கும்பகோணத்தில் குடந்தை இரத்ததான டிரஸ்ட் நடத்தும் சமூக விழிப்புணர்வு மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. கும்பகோணத்தில் குடந்தை இரத்ததான டிரஸ்ட் நடத்தும் சமூக விழிப்புணர்வு மற்றும் விருது வழங்கும் விழா தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் குடந்தை இரத்ததான டிரஸ்ட் அறங்காவலர் ஆசிரியர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் அறங்காவலர் விமலாதேவி, அதிமுக முன்னாள் நகரம் என்ற துணைத் தலைவர் ராஜா நடராஜன், ஜோதிமலை இறைப்பணி திருக்கூடம் திருவடிக்குடிகள் சுவாமிகள் வட்டார முதன்மை குரு பங்கு தந்தை கோஸ்மான் ஆரோக்கியராஜ், இலாஹியா அரபிக் கல்லூரி பேராசிரியர் ஷரபுதீன், இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி துணைத் தலைவர் ரோசரியோ, ரத்ததான டிரஸ்ட் நிர்வாக அறங்காவலர் ஷேக் தாவூத், பொறுப்பாளர் சுலைமான் சேட், அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் கமருல் ஜமான், நிலை அலுவலர் மருத்துவர் பிரபாகர் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் இரத்த கொடையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் குலுக்கல் முறையில் முதல் பரிசாக LED TV, இரண்டாம் பரிசாக கிரைண்டர், மூன்றாம் பரிசாக மிக்சி மற்றும் பல்வேறு பரிசுகள் உடனுக்குடன் வழங்கப்பட்டன.